அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான தின்பண்டம் simili orundai, நம்ம பாரம்பரிய தின்பண்டம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேழ்வரகு மாவை சிறிது உப்பு சேர்த்து இந்த மாதிரி நீர் விட்டு மாவாக பசைஞ்சு எடுத்துக்கோங்க. பசைஞ்சு எடுத்த மாவை வந்து தோசைக்கல்லில் வச்சு அடையாக தட்டி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் விடாமல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கேழ்வரகு மாவு மெலிந்து போன குழந்தைங்களுக்கெல்லாம் சம் கேழ்வரகு மாவில் பண்ண உணவுகளை கொடுக்கும்போது அவங்களோட உடம்பு தேறி வரும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தோல் நீக்கிய வறுத்த வேர்க்கடலையும் வெல்லமும், வெல்லம் இல்லாதவங்க நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தட்டி வச்ச அடையை சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துட்டு ஆற வச்சு அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது மூணுத்தையும் ஒன்றா கொட்டி அரைச்சி எடுத்து வச்சிங்கன்னா simili orundai செய்கிறதுக்கு மாவு தயார். இப்போது இந்த நம்ம மூணுத்தையும் மிக்சியில் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோம் இல்லைங்களா, இதை உருண்டை உருண்டையாக பண்ணி லட்டு மாதிரி பண்ணி சே சேமித்து வச்சுக்கலாம். ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாள் வரைக்கும் இதை வெளியில் வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவு, எண்ணெயில் பொரிக்காம ஆவி காட்டாமல் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு உணவு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.